இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தையை நான் கேட்ச் பண்ணிக்கிறேனே, எங்கெல்லாம் யாரெல்லாம் எந்த வடிவிலலாம் ஒடுக்கப்படுறாங்களோ அவங்களெல்லாம் இன்க்ளூசிவாக சேர்த்துக்கணுங்கிறீங்க.
ஆமா.
ஃபார் எக்ஸாம்பிள் சொசைட்டியாக பார்க்கும்போது LGBTQ community ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறாங்க.
ம்.
அவங்களும் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒடுக்கப்படுறதா ஃபீல் பண்ணுறாங்க. அதில் நிறைய கான்ட்ரவர்ஷியலான சில கான்செப்ட்ஸ் இருக்குது.
ம்.
ஆனால் அது உங்கள் ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணுறவங்களுக்குள்ளேயே முரண்பாடுகளும் வர்றதை பார்க்க முடியுதுல்ல.
ஆமா. இங்க வந்து நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு முக்கியமா எல்லா கட்சியினோட எங்களுக்கு வந்து எங்கள் கருத்துக்களை பேசுறதுக்கு வந்து ஒரு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு அண்ணன் சீமான் அவர்களால். நான் வந்து கட்சியோட முரண்படுறேன். இப்ப வந்து கட்சி வந்து LGBTQ சார்ந்து எந்த நிலைப்பாடும் முழுமையா எடுக்கல. ஆனா டிரான்ஸ்ஜெண்டர் விமெனுக்கு வந்து ஒரு கேண்டிடேசி கொடுத்துருக்காங்க. RK நகர்ல 2016ல அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிர்த்து வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி நிறுத்தினது வந்து ஒரு திருநங்கையை தான் நிறுத்தினாங்க.
திருநங்கையை
இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர் ஐடென்டிட்டி பாலிடிக்ஸை வந்து அண்ணன் சீமான் அவர்களாகட்டும் இது மறுக்கலை, அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் தேவை அப்படின்ட்டு இருக்கார். இப்போ இது வந்து ஒரு இவால்விங் ஐடியாலஜி தான். இந்த தமிழ் தேசிய அரசியல் வந்து இவால்விங் ஐடியாலஜி.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி இன்க்ளூசிவாக தான் இருக்குன்னா இது இன்க்ளூசிவாக அது பார்க்குதான்னு கேட்குறேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதுதான் எங்களோட சித்தாந்தம்.
ம் ம்
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா இது இவங்க வந்து ஒடுக்கப்படுறாங்களா? இது வந்து
ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு மாஃபியா, ஏன்னா ரெண்டு கான்செப்ட் நம்ம பேசுவோம்.
இருக்கு, உறுதியா இருக்கு. இப்ப ஃபார் ரேடிகலிசம், ரொம்ப எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ரேடிகலிசம் பேசிட்டு இந்த அமெரிக்கா போன்ற நாட்கள்லாம் வந்து நாடுகள்ல வந்து ரொம்ப ஒரு அதாவது எப்படி சொல்றது, இந்த இனப்பெருக்கத்துக்கு எதிரான ஒரு கோட்பாடாக தான் இந்த LGBTQ பார்க்குறாங்க. ஆனா வந்து அங்க வந்து இன்னும் ரொம்ப வந்து அந்த மாடர்னைசேஷன் இதெல்லாம் வந்து அதிகமா இருக்கு. ஆனா முக்கியமா இந்த நம்ம ரொம்ப தெளிவா சொல்லணும்னா, நாம் தமிழர் கட்சி இதுல நிலைப்பாட்டை இன்னும் அறிவிக்கவில்லை.
இன்னும் அறிவிக்கல.
இது அறிவிக்கல, இன்னும் அறிவிக்கல. இதுதான் நிலைப்பாடு. இதுல நாங்க பேசுறோம், ஒரு குறிப்பிட்ட பொறுப்பாளர்கள் 2 பேரு தான் நீங்க பேசுறீங்கன்னு அதிகமான ஒரு கிரிட்டிசிசம் வர்றது. எங்களுக்கு சரியான படுறதை வந்து நாங்க பேசுறதுக்கான ஸ்பேஸ் இங்க இருக்கு, அதனால நாங்க பேசுறோம்.
ஸ்பேஸ் இங்கே இருக்குன்றீங்க.
இது கட்சியோட கருத்தான்னா கிடையவே கிடையாது.